இது இந்த படம் ஸ்ட்ரெயிட்டவே இந்த படத்துக்கு வந்தன இது வந்து ஒரு பிரதர்ன்றது ஒரு குடும்பம் குடும்பத்தில் இருக்கிற கதை இப்பெல்லாம் குடும்பம் குடும்பம்ன்ற நானே வந்து என் வைஃப் நானே சின்னதாக தான் இருக்கு ஆனால் இந்த மாதிரி கூட்டு குடும்பமாக இருக்கிறது பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது எப்படின்னா தேர்ட்டி டேஸ் நான் ஸ்டாப் ஷூட்டிங் இன் ஊட்டி ப்ரொடியூசர் வாரி வழங்கிட்டாரு அவர் வந்து கதையை கேட்டு அந்த பக்கம் கூட வரவே இல்லை அவ்வளவு அழகான அட்மாஸ்பியர் அப்படி பண்ணும் போது இதுல மாமின்றா சித்தப்பா சித்தி அந்த பாண்டிங் பாருங்க சூப்பரா இருந்தது நம்மளுக்கே ஒரு ரிலீஃப் என்ன இந்த மாதிரி வளர்ந்துக்கலாமே ஆக்சுவலா நானே வாழல பொண்டாடி கூப்பிட்டு தனியா வந்துட்டேன் அம்மாவும் அப்புறமா தான் ஃபீல் ஆகுது தனியா வந்ததுனால அப்படியே தனியாவே போயிடுங்க

ஆனால் இந்த படத்தை அந்த மாதிரி எடுத்துருக்காங்க ஹீரோ ஹீரோயின் ரொம்ப ஒர்க் வாங்கியிருக்காரு அதுக்கேற்ற மாதிரி ஹாரிஸ் சார் நல்ல ஒரு சாங் எனக்கு அந்த இந்த சாங் ரொம்ப பிடிச்சிடுச்சு மாஸ் சாங் அது ரவியும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடி உங்களை உங்களுக்கு பார்த்து அங்கே போயிடுது அந்த ஒரு ஒரு மூமெண்ட்ஸ் இப்போது பிள்ள இங்கெல்லாம் இழுத்து

இதில் பண்ணேன்னா வழி கீழே விழுந்து பல்லு வாட்ஜும் அடுத்த ஷூட்டிங் போட்டேன் அண்ட் ஒன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது ஐ ரொம்ப அந்த ராவ ரமேஷ் ரொம்ப நல்ல நண்பர் நல்ல ஒரு நடிகர் அவர் பாருங்க தெலுங்கில் அவங்க அப்பா பெரிய நடிகர் இவர் அந்த தெலுங்கில் பெரிய இல்லாம இல்லாமல் அந்த நின்றுனர் அவர் பாட்டு இங்கே வந்துட்டு எனக்கு தான் தமிழ்தான் நண்பது அப்படியே நம்ம முழுக்கே தெலுங்கு நிற்பாது

అన్నయ్య ఇంటి దగ్గర ఇప్పుడు మా ఇంకెమెతి జనాని యున కేకంబదే ఒక లైన్ పాడండి తప్పకుండా వందదికి అత్తై కంప్లీ ప్రొడ్యూసర్ అంటే హాయ్ தி தி குலன்னான பாட்ட लुங்கி காமாலேன அந்த டைரக்டர் முதலே கேக்கி எடுத்துடார் அதனால அந்த பாடி பெக்கி சிக்ஸன் சாரி थैंक यू நீங்க சார் நீங்க உங்க தியா தியா சார் தியா தியா